அந்த கரூர் மக்களுக்கு அந்த நிவாரணம் வழங்குவது தொடர்பாக இப்ப நீடிச்சுக்கிட்டே வருது, அது தொடர்பா
இல்ல, நிவாரணம் வழங்குவது தொடர்பாக இன்னும் நாட்களில் எங்களுடைய பொது வாயிலாக எல்லா அறிவிப்புகளும் எந்த இடம், எந்த தேதி, எந்த இடம், எங்க எல்லாமே எங்களுடைய நிர்வாகிகள் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. எ- எந்த விதத்திலும் எங்களுடைய கட்சி பணிகள் அங்கங்கே தொய்வு இல்லாமல் நடந்துட்டு இருக்கு. என்ன இந்த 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 மி- மிகப்பெரிய துக்கத்திலிருந்து நாங்கள் எந்த நிகழ்ச்சியும் செய்யாமல் இருக்கிறோம். அது அது கண்டிப்பாக இன்னொரு ஒரு- ஒரு சில நாள்
கட்சியினுடைய அடுத்த நடவடிக்கைகள், செயல்பாடுகள் எப்ப சார் எதிர்பார்க்கலாம் விரைந்து?
இல்ல இல்ல கண்டிப்பாக இந்த கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்த பிறகுதான் நாங்கள் எங்களுடைய எந்த விஷயத்தையும் நாங்கள் வந்து அடுத்த கட்டத்திற்கு நாங்கள் யோசிக்கவும் முடியும். ஏன்னால் அதுதான் எங்களுடைய முக்கியம், அதுதான் எங்களுடைய பிரையாரிட்டி. சந்திச்ச பிறகுதான் நாங்கள் அடுத்த கட்ட நகர்வு. எங்களுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், எல்லா கட்சியை விட எங்களுக்கான சிக்கல் வந்து அங்கங்கே இடம் கிடைப்பது எல்லாமே எங்களுக்கு நாங்கள் நிறைய பிளான் பண்ண வேண்டியிருக்கு. இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் பொறுத்துக்கோங்க, அதுக்குள்ள அறிவிப்புகள் எங்களுடைய பொதுச் செயலாளர் மூலமாக இருக்கும்.
Okay okay sir.
நிகழ்ச்சி நடத்துறதுல வந்து மண்டபம் கொடுப்பதுல ஏதோ ப்ராப்ளம் சொல்றாங்களா சார்?
நன்றி. இல்ல, கண்டிப்பா ஒரு சில நாள்ல நாங்க வந்து ஒரு நாள் பொறுத்துக்கோங்க, நாங்க கண்டிப்பாக அறிவிப்பு இருக்கும்.
அந்த கரூர் மக்களுக்கு அந்த நிவாரணம் வழங்குவது தொடர்பாக இப்ப நீடிச்சுக்கிட்டே வருது, அது தொடர்பா
இல்ல, நிவாரணம் வழங்குவது தொடர்பாக இன்னும் நாட்களில் எங்களுடைய பொது வாயிலாக எல்லா அறிவிப்புகளும் எந்த இடம், எந்த தேதி, எந்த இடம், எங்க எல்லாமே எங்களுடைய நிர்வாகிகள் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. எ- எந்த விதத்திலும் எங்களுடைய கட்சி பணிகள் அங்கங்கே தொய்வு இல்லாமல் நடந்துட்டு இருக்கு. என்ன இந்த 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 மி- மிகப்பெரிய துக்கத்திலிருந்து நாங்கள் எந்த நிகழ்ச்சியும் செய்யாமல் இருக்கிறோம். அது அது கண்டிப்பாக இன்னொரு ஒரு- ஒரு சில நாள்
கட்சியினுடைய அடுத்த நடவடிக்கைகள், செயல்பாடுகள் எப்ப சார் எதிர்பார்க்கலாம் விரைந்து?
இல்ல இல்ல கண்டிப்பாக இந்த கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்த பிறகுதான் நாங்கள் எங்களுடைய எந்த விஷயத்தையும் நாங்கள் வந்து அடுத்த கட்டத்திற்கு நாங்கள் யோசிக்கவும் முடியும். ஏன்னால் அதுதான் எங்களுடைய முக்கியம், அதுதான் எங்களுடைய பிரையாரிட்டி. சந்திச்ச பிறகுதான் நாங்கள் அடுத்த கட்ட நகர்வு. எங்களுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், எல்லா கட்சியை விட எங்களுக்கான சிக்கல் வந்து அங்கங்கே இடம் கிடைப்பது எல்லாமே எங்களுக்கு நாங்கள் நிறைய பிளான் பண்ண வேண்டியிருக்கு. இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் பொறுத்துக்கோங்க, அதுக்குள்ள அறிவிப்புகள் எங்களுடைய பொதுச் செயலாளர் மூலமாக இருக்கும்.
Okay okay sir.
நிகழ்ச்சி நடத்துறதுல வந்து மண்டபம் கொடுப்பதுல ஏதோ ப்ராப்ளம் சொல்றாங்களா சார்?
நன்றி. இல்ல, கண்டிப்பா ஒரு சில நாள்ல நாங்க வந்து ஒரு நாள் பொறுத்துக்கோங்க, நாங்க கண்டிப்பாக அறிவிப்பு இருக்கும்.